இவங்க வந்துட்டு இதுக்கு நிவாரணத்துக்கு அமௌண்ட் கொடுத்தாங்க நம்மளோட திருநெல்வேலி இதுக்கு. அதில் வந்து எனக்கு பழக்கம்.
ஆ,
அப்புறம் வந்து இந்த தடவை வந்துட்டு ரொம்ப பிரியப்பட்டு நம்ம கூட வரணுன்றதுக்காக கொடுமுடியிலேருந்து இப்போ வந்திருக்காங்க.
ஃப்ளட்டுக்கு வள்ளியக்காவோட வந்தவங்க. பரமத்தி வேலூர்ல இருந்து வள்ளியக்கா கூட வந்தவங்க.
வள்ளி டூரிசம் கொடுமுடியிலேருந்து
வள்ளி டூரிசம்ல வந்தவங்க.
இவங்க வந்துட்டு சுமதி, என்ன சொன்ன ஊரு? மணல்மேடு, கரூர் சுமதி. இவங்க ஆல்ரெடி வந்து நான் சென்னையில் சாரை பார்க்க போனப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சார் நீங்கள் கூட அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி எங்களை ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு. அப்புறம் கொஞ்சம் கேப் ஆகிட்டு இப்போ மறுபடியும் எங்கள் டீமில் வர்றாங்க. இவ வந்துட்டு ராணி, இவளும் வந்து எனக்கு தங்கச்சி குழந்தைய. அவ இந்து, அவ பேர் இந்து.
ஹாய்,
அப்புறம் அம்மா அவங்க வந்து செல்வி அவங்க பேர். அவங்க நாங்கள் எல்லாரும் வந்து இப்போ நாங்கள் நம்ம டீமில் வள்ளி டூரிசம்ல வந்திருக்கோம். நம்ம கூட வந்து மற்றவங்களாம் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அவ்வளோதான். வேற எதுவும் மாதிரி வைக்கணுமே. இது
சொல்லுங்க.
வள்ளியக்கா டூரிசம் சூப்பர், ஜாலியா என்ஜாய் பண்றோம்.
தட்டெல்லாம் எடுத்துடலாமா?
நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி. அக்காவை ரொம்ப பிடிக்கும்.
யார் மேலேயும்
வள்ளியக்கா சூப்பர்.
வள்ளியக்கா என்ன திட்ட போறாங்க எல்லாம். வள்ளியக்கா சூப்பர் சூப்பர்னா.
எங்களை ஹாப்பியா கூட்டிட்டு போறாங்க. எங்களை ஹாப்பியா கூட்டிட்டு போறாங்க. Positive energy.
தம்பி, உங்க வள்ளி டூரிசத்தை பத்தி சொல்லுங்க.
மிக சிறப்பு.
என்னது?
ராணி அக்கா பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
நீங்க தான் ராணியா?
வள்ளி அக்கா, நாங்க வள்ளியக்கா கூட தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். எங்க ஃபேமிலியோட போற மாதிரி இருக்கு. ரொம்ப ஜாலியா இருக்கு.
இரு, பேசுறேன்.
வேற என்ன பேசுறது? நானு ஏண்டி சிரிக்கிறீங்களா?
உதயாவுக்காக சிரிக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க.
ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. நல்லா எங்க ஃபேமிலியோட போற மாதிரி நல்லா இருக்கு. என்ஜாய் பண்றோம். வள்ளி அக்கா ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்ப சொல்லு.
இப்ப சொல்லு, இப்ப சரி சரி.
ஹாய்.
அம்மா
வள்ளி டூரிசம் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
அடுத்த நிர்மலா இன்ட்ரடியூஸ் பண்ணு.
பேசுங்க,
கோயிலுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்.
இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க உங்களை.
அம்மனை ரொம்ப பார்த்து ரசிச்சேன்.
சார் பணம் கொடுத்தாருங்க.
சார் பணம் கொடுத்தாரு, அது சந்தோஷம். சார் கிட்ட பேசுனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அன்னப்பிரசாதம் நானே பண்ணேன் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும்.
Wow, super super.
அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது மனசுக்கு.
அதுதான் பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சியே அதான் சந்தோஷம் இல்ல, மகிழ்ச்சி.
கடைசி வரைக்கும் பண்ணிட்டோம். கடைசி வரைக்கும்னா கடைசி முடிய வரைக்கும்.
ஓகே, அவ்வளவுதான்.
அதுதான் ஃபர்ஸ்ட் போயிட்டா முடிகிற வரைக்கும் நிக்கணும், அதுதான் நல்லது.
மன நிறைவா இருந்ததுப்பா பார்த்தோம்.
ஓகே ஓகே.
இவங்க லதா காந்தி. பேசுங்க, நீங்க பேசுங்க.
பார்த்து
இல்ல இல்ல, இருங்க, நான் முன்னாடி போய்க்கேன்.
காலையிலேருந்து கோயிலே வெளியவே நின்று சாமி கும்பிட்டா தரிசனம் பண்ண இது பரிமாறதுல கிடைச்சது. 3 மணி நேரம் பரிமாறணும், தொடர்ந்து பரிமாறணும். அதே மலை ஏறின மாதிரி சந்தோஷம்.
சந்தோஷம், மகிழ்ச்சி அதுவே.
அம்மா நீங்க பேசுங்க.
கலைச்செல்வி, ஆண்டாள் வாஸ்து
5 மணி நேரம் பரிமாறி
கோயம்புத்தூர். இந்த கம்பி விளக்கு, காமாட்சி விளக்கு அதெல்லாம் நான் விற்பனை செய்கிறேன். கோயம்புத்தூர்ல இருக்கிறேன்.
ஹாய்,
நான் தான் வள்ளி, வள்ளி டூரிசம். சொல்லுங்க அப்படியே ஹாய்னு கையாட்டுனா.
நான் தான் வள்ளி. எங்க டூரிசம்ல தான் இவ்வளவு பேர் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய பேர் வரணும்ட்டு மலை பார்வதி அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். இன்னும் இதே மாதிரி பிரம்மாண்டமா மகிழ்ச்சியா எல்லாரும் வரணும் அப்படின்ட்டு.
நாங்க அடுத்து சனிக்கிழமை 29ஆம் தேதி ஸ்ரீவில்லிபுத்தூர் போக போறோம்.
ஆ ஆ ஆ
அமாவாசை 5ஆம் தேதி மேல்மலையனூர் போக போறோம்.
மேல்மலையனூர் திருவக்கரையும் போக போறோம். இதுல வரணும்னு ஐடியா இருக்கவங்க நீங்க முன்னாடியே எங்களுக்கு கூகுள் பே பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஆஹா, எங்க ஆசானுக்கு நன்றி.
Thank you, thank you.
இந்த ரோடுக்கு போனதுதான் நம்மள அன்னைக்கு போன தடவை விடலையோ.
அப்படியே திருச்செந்தூர்.
Okay okay. இன்னைக்கு வள்ளி டூரிசத்துல நானும் இன்னைக்கு மணக்கரையில இருந்து திருச்செந்தூர் வரைக்கும்.
வாழ்க வளமுடன். இது மாதிரி எல்லாரும் சேர்ந்து பயணப்படலாம்.
நன்றி.
நன்றி, நன்றி.